One eighty rupees தான்.
One eighty only Pure cotton ma'am.
pure cotton தானே? Pure cotton five X L உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா one eighty rupees, ninety rupees.
Only தொண்ணூறு ரூபாய். நைன்ட்டி Ninety இது நைன்ட்டி.
இதுவும் நைன்டி தான். ஓகே, எடுக்கிறோம். இது நூத்தி பத்து. இது என்ன ரேட்டுங்க?
அது நூற்றி நாற்பது. இது நூற்றி நாற்பது ரூபாய்.
நூத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சு.
இது நூற்றி இருபத்தஞ்சு.
ஓகே, பாருங்க எவ்வளவு டபுள் பாக்கெட் இருக்கு.
டபுள் பாக்கெட்
லைன்ஸ் சூப்பரா இருக்கு.
நூத்தி
இருபத்தி அஞ்சுக்கு இது கொடுக்குறாங்க.
நூற்றி ஐம்பது ரூபாய்.
ஃபேப்ரிக் ஒன் பிப்டிங்க.
ஆ நூற்றி ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்.
பிரிண்ட் டபுள் பாக்கெட் இருநூத்தி பத்து ரூபாய் ரூபாய்க்கு இந்த மாதிரி பிரிண்டட் கொடுக்குறாங்க.
நூத்தி Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நிப்ரா கார்மெண்ட்ஸ் பெங்களூரு. இங்க நைன்டி ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு ஷர்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க ஹோல்சேல் தான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. ஷர்ட்ல இல்லாத வெரைட்டியே இல்லை. அப் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸும் இருக்கு. நிறைய ஊர்கள்ல இருந்து, தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா ஃபுல்லாவே இங்கிருந்து தான் ஹோல்சேலுக்கு எடுத்து அவங்கவுங்க ஊர்ல வந்து ஷாப் வச்சு விற்கிறாங்க. நீங்களும் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இங்க வரலாங்க. இங்க எவ்வளவு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. பிளைன், பிரிண்டட் எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூருக்குள்ள நிறைய ஷாப் வந்து போட்டிருக்கோம். பட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஹோல்சேலா வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கிற நிப்ரா கார்மெண்ட்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடைன்னு சொல்ல முடியாது, ஒரு கடல்னே சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து இங்க கூச்சி வச்சிருக்காங்க. இங்க வந்து ஸ்பெஷலே என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனுமே பிராண்டட்ல தான் கொடுக்குறாங்க. மினிமம் நைன்டி ருபீஸ்ல இருந்தே உங்களுக்கு கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருது. நீங்க மேக்சிமமா நீங்க எடுக்கணும்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ பிப்டிக்குள்ளேயே உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் முடிஞ்சிடும். எல்லாமே நீங்க அதை எடுத்துட்டு போய் டபுள் மார்ஜின் வச்சு நீங்க அங்க சேல் பண்ணலாங்க. நீங்க வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஒன்லி ஹோல்சேல் தான். நீங்க வந்து கடை வச்சிருந்தாலும் சரி, இல்ல இனிமேல் தான் கடை ஸ்டார்ட் பண்ண போறேன், இல்ல நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், எனக்கு ஒரு ஐடியா வேணும்னாலும் கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஷாப் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சஜஷனா இருக்கும். சார், நம்ம ஷாப் வந்து எவ்வளவு வருஷமா இருக்கு?
நம்ம ஷாப்பு பெங்களூரில் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
அஞ்சாறு வருஷம் இருக்கு.
ஒரு அஹமதாபாத்தில் ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு.
ஓ சரி சரி. அகமதாபாத்ல இருக்கிறது பெங்களூர்ல இருக்கு.
அஹமதாபாத்தில் இருக்குது, இங்கே பெங்களூரில் இருக்குது, ஹைதராபாத்தில் இருக்குது.
ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் தான். ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்ல சார்?
ஆ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
மினிமம் எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணணும்?
மினிமம் நூறு பீஸ், பத்தாயிரம் மேலே பர்ச்சேஸ் பண்ணப்போ நான் பார்சல் அனுப்ப முடியும்.
ஓகே ஓகே, டைரக்டா வந்து எடுக்கிறாங்கன்னா
டைரெக்டாக வந்து எடுக்கிறப்போ ஒரு அறுபது பீஸ், சிக்ஸ்டி பீஸ்
அறுபது பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ நீங்க டைரக்டா வரீங்கன்னா அறுபது பீஸ் எடுத்துக்கலாங்க. ஆன்லைன்னா ஹண்ட்ரட் பீசஸ் எடுக்கணும். ஆனா நீங்க டைரக்டா வர்றதுதான் பெஸ்ட்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டி. நம்ம வந்து வீடியோல எண்பது ரூபாய் அப்படின்னா நீங்க நினைச்சுக்கலாம் குவாலிட்டிக்கு இது கம்மியா இருக்குமோ அப்படின்னு. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையவே கிடையாது. ஏன்னா சூப்பரான குவாலிட்டியில இருக்கு. நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா இதுல இருந்து டபுள் மடங்கு லாபம் வச்சு விற்கலாங்க. நம்ம ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாம கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் ஷர்ட் எல்லாம் இருக்குங்க. உங்களுக்கு பிளைன், பிரிண்டட், செக்குடு, உங்களுக்கு லைன்ஸ் போட்டது, அந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே இருக்கு. சோ ஒன் பை ஒன்னா ரேட்டோட நம்ம வந்து பாத்துருவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சார், கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம்.
பாருங்க, ஓன்லி தொண்ணூறு ரூபாய், நைன்டி ருபீஸ்.
ஓகேங்க, நைன்டி ருபீஸ். செம்ம சூப்பரா இருக்கு. நைன்டி ருபீஸோட குவாலிட்டியே.
பாருங்க, நைன்டி, இது நைன்ட்டி.
இதுவும் நைன்டி தான். ஓகே, செம்ம சூப்பரா இருக்குங்க.
இதுக்கப்புறம் பாருங்க,
குவாலிட்டி எல்லாம் சும்மா பக்காவா இருக்கு. என்ன சுத்தி பார்த்துட்டே இருப்பீங்க நீங்க. கலெக்ஷன் எல்லாம் பண்டல் பண்டலா உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து எடுக்கிறோம்.
நூற்றி பத்து ரூபாய்.
இது நூத்தி பத்து ரூபாங்க.
ம்
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க கஸ்டமர் வர்றதுக்கு முன்னாடியே எடுக்கிறோம். கீழே வந்து ஒரு இருக்கு ஃப்ளோரு.
பாருங்க,
இது என்ன ரேட்டுங்க?
அது நூற்றி நாற்பது.
நூத்தி நாற்பதுக்கு உங்களுக்கு ஆஃப் ஹேண்டு. எல்லாத்துலயுமே M to double X L available.
M two X L
Okay, ஒரு பண்டல் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் வந்துரும். நீங்க நல்ல மார்ஜின் வச்சு விற்கலாம்.
பாருங்க,
இங்க பாருங்க, இந்த மாதிரி லெட்டர்ஸ் போட்டது உங்களுக்கு இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். நீங்க என்ன ரேட்டுக்கு எடுத்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். இதெல்லாங்க நூத்தி நாற்பத்தி அஞ்சு.
இது நூற்றி நாற்பது ரூபாய். நூற்றி நாற்பதுல நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி இருபது, இது நூற்றி இருபத்தஞ்சி, இது நூற்றி இருபத்தஞ்சி.
ஓ ஓகே, இது நூத்தி இருபத்தஞ்சு. ஓகே, பாருங்க எவ்வளவு ஃபேன்சியா ட்ரெண்டியா இருக்குன்னு. எல்லாமே இன்ஸ்டால ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்.
பாருங்க, இது இரநூறு ரூபாய்.
இருநூறு ரூபாய். இங்க பாருங்க, Double pocket இருக்கு.
Back print, double pocket.
லைன்ஸ் சூப்பரா இருக்கு. குவாலிட்டி அப்படியே டச் பண்ணும்போது வேற லெவல் குவாலிட்டினே உங்களுக்கு சொல்லலாங்க.
ஆ நூற்றி இருபத்தஞ்சி.
நூத்தி இருபத்தி அஞ்சுக்கு இது குடுக்குறாங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ்.
இது கோட் ஃபேப்ரிக் வரும். நூற்றி எண்பது ரூபாய்.
கோடு ஃபேப்ரிக் ஒன் பிப்டிங்க உங்களுக்கு.
ஆ நூற்றி ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். பாருங்க,
மேக்ஸிமம் த்ரீ ஹண்ட்ரட்குள்ளேயே நல்ல கலெக்ஷன்ஸ் வந்துரு.
மேக்ஸிமம் த்ரீ நல்ல கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது. இது பாருங்க, பேக் பிரிண்ட் இருக்கு.
ஓகே, ஓ back print,
Back print double pocket வரும். இரநூத்தி பத்து ரூபாய்.
பேக் பிரிண்ட் டபுள் பாக்கெட் இருநூத்தி பத்து ரூபாய் தாங்க.
இது பாருங்க, பிரிண்டட் ஓன்லி நூற்றி பத்து ரூபாய்.
ஒன்லி நூத்தி பத்து ரூபாய்க்கு இந்த மாதிரி பிரிண்டட் குடுக்குறாங்க உங்களுக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு குவாலிட்டி.
ஓன்லி நூற்றி பத்து ரூபாய்.
நூத்தி பத்து ரூபாய் தான் இதுவுமே உங்களுக்கு. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஓன்லி நூற்றி முப்பது ரூபாய்.
நூத்தி முப்பது ரூபாய். நான் பாத்தீங்கன்னா சொல்றது எல்லாமே நூத்தி முப்பது நூத்தி நாற்பது இந்த ரேஞ்சுக்குள்ளதான் சொல்லிட்டு இருக்கேன்.
இது பாருங்க, சாட்டின் கிளாத் ஓன்லி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்.
சாட்டின் கிளாத் இதுங்க நூத்தி நாற்பத்தஞ்சு மட்டும்தான்.
பாருங்க
இதெல்லாம் நீங்க போய் ஷோரூம்ல எடுத்தீங்கன்னா எழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய்க்கு எடுக்கணும்.
பாருங்க, இது சாட்டின் கிளாத் நூற்றி நாற்பத்தஞ்சு ஓன்லி.
நூத்தி அறுபத்தி அஞ்சு சாட்டின் கிளாத், குட்டி குட்டி செக்குடு போட்ட மாதிரியான பேட்டர்ன். இதுல எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு இருக்குங்க.
இது பிளேன் வரும். பிளேன்ல முப்பத்தி ஆறு கலர் இருக்கு. நான் ஒரு பீஸ் சாம்பிள் மட்டும் காட்டுறேன்.
ஆ முப்பத்தி ஆறு கலர் இருக்கு.
முப்பத்தி ஆறு கலர் இருக்கு. ஓன்லி நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்.
நூத்தி இருபத்தஞ்சு ரூபா. காட்டன் தான் இல்லைங்களா? ரொம்ப சூப்பரா இருக்கு குவாலிட்டி.
காட்டன் தான் ஓன்லி ஃபுல்.
ரொம்ப நைஸா இருக்குங்க. கிளாத் எல்லாமே பக்காவா இருக்கு உங்க கிட்ட.
இது பாருங்க, இது பாப்கார்ன் ஒன் எண்பது ரூபாய்.
பாப்கார்ன் மெட்டீரியல்ங்க இது.
நூற்றி எண்பது.
நூத்தி எண்பது ரூபாய்க்கு குடுக்குறாங்க பாப்கார்ன் மெட்டீரியல்ல.
பாருங்க, M two double X L இருக்கு sir.
எல்லாமே M to double X L available. M to double X L உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. குவாலிட்டியும் பக்காவா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இது என்ன ஃபேப்ரிக்குங்க?
பாருங்க, இது இது நெட்டட் ஃபேப்ரிக் வரணும்.
ஓகே,
பாப்கார்ன் வில்ல net netted fabric only one sixty five rupees.
பாப்கார்ன்ல netted fabric one sixty one sixty ஃபைவ்ங்க.
Only one sixty five.
சூப்பரா இருக்கு.
இது பாருங்க,
எல்லாமே இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளிக்கு நீங்க நல்ல மார்ஜின்ல விற்கலாம். இது பாப்கார்ன் மெட்டீரியல்
இது பாப்கார்ன் மெட்டீரியல் கோட் ஃபேப்ரிக் வரும். நூற்றி முப்பது ரூபாய் ஓன்லி.
நூத்தி முப்பது ரூபா மட்டும்தாங்க உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்.
பாருங்க, இது ஒயிட்
ஓகே, வெர்டிகனுங்களா?
ஆ வெட்டிங்கில் only one fifty rupees.
Okay, One fifty rupees. இப்ப நான் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு வந்து M to double X L available.
இது plain இரநூத்தி பத்து.
இருநூத்தி பத்து ரூபாய்க்கு உங்களுக்கு பிளைன்ல கொடுத்துருக்காங்க.
பாருங்க,
சூப்பரா இருக்குங்க குவாலிட்டி, பக்கா கேரண்டி பீஸ்.
இது பாருங்க, நூற்றி நாற்பத்தஞ்சு. நல்லா ரேட் நான்
நூத்தி நாப்பத்தஞ்சு. இதுல சின்ன சின்னதா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன எம்ப்ராய்டிங் ஸ்ட்ரோக் மாதிரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு உங்களுக்கு.
பாருங்க,
செம்ம சூப்பரான குவாலிட்டியில இருக்கு.
சாட்டின் கிளாத்ல.
சாட்டின் கிளாத் பிளைன் நூத்தி நாப்பத்தஞ்சு ரூபாங்க உங்களுக்கு.
ஆ அது நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய். இது பாருங்க, ஜிக் ஜாக் எப்படி அப்படி காட்ட முடியாது. இப்போ போட்டிருக்கேன், இப்போ நல்லா செயின் வரும்.
ஆ ஓ சரி சரி, ஜிக்ஜாக் பேட்டர்ன்ல ரேட்டுங்க
ஜிக் ஜாக் பாருங்க, ஆன்லி நூற்றி நாற்பத்தஞ்சு. இது பாருங்க
நூத்தி நாப்பத்தி அஞ்சு. நான் காட்டுறது எல்லாமே நூறு கூட நூத்தம்பது கூட தாண்டல, நீங்க நல்லாவே பாத்திருப்பீங்க.
பாருங்க இது நூற்றி முப்பது ரூபாய்.
நூத்தி முப்பது ரூபாய்க்கு பாருங்க, பக்கா குவாலிட்டியா இருக்குங்க. செம்ம சூப்பர் குவாலிட்டி.
இது பாருங்க, இது வேற குவாலிட்டி சாட்டின் இருக்கு, எக்ஸ்போர்ட் சாட்டின் நூற்றி அறுபத்தஞ்சு ஓன்லி.
சாட்டின் எக்ஸ்போர்ட்ல உங்களுக்கு சாட்டின் கிளாத் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. இப்ப பார்த்தது எல்லாமே உங்களுக்கு இப்போ நாலாயிரம் பீஸ் வேணும்னாலும் இருக்கு நம்ம கிட்ட.
எவ்வளோ பீஸ் வேணும், எவ்வளோ புக் கிடைக்கும் உங்களுக்கு?
எவ்வளவு பீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னா முன்னாடி பணம் இவ்வளவு அமௌண்ட்னு பே பண்ணிட்டா நீங்க பக்காவா அனுப்பிடுவீங்க.
பக்கா அனுப்புறது கண்டிப்பாக.
டெலிவரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு வர்றதுன்னா ஒரு ஃபைவ் டேஸ் ஆகுங்களா?
இல்லாம one day, only one day. இப்போ பெரிய டவுன் இருக்கும்போ ஒன் டே, ஒரு சின்ன டவுன் இருக்கப்போ ரெண்டு டே, ரெண்டு நாள்ல ரெண்டு ஆகும்.
ஒன் டே. ஆ ரெண்டு நாள் அதுக்குள்ளேயே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு
ஓகே ஓகே, நீங்க பேக்கிங் பண்ணிட்டு போட்டோ எடுத்து அனுப்பிடுவீங்க.
பேக்கிங் பண்ணிட்டு பில் போட்டுட்டு ஃபோட்டோ அனுப்புறேன். இது மாதிரி பேக்கிங் பண்ணுறேன், பேக்கிங் பண்ணிட்டு ஃபோட்டோ அனுப்புறேன்.
ஓ, இதெல்லாம் பாருங்க, கஸ்டமருக்காக பேக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. அங்க அங்க எல்லாம் கஸ்டமருக்கு பேக்கிங் பண்ணி வச்சிருக்கு.
இல்லை கஸ்டமர் பேக்கிங் இருக்கு,
டெஸ்பேச்சுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு பார்சல். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பாத்துட்டோம். இதுல எவ்வளவு பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், டைரக்டாவும் வரலாம்.
அடுத்துக்கலாம். எவ்வளோ டைரெக்டாக வேணும் வேணும் வா வாங்க. நான் இப்போ சாம்பிள் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. ஒன்லி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு.
ஆஹ் உண்மையிலேயே இது ஒரு கடல் தாங்க சொல்லணும்.
நிறைய சாம்பிள் இருக்கு, அப்போ வீடியோவில் காட்ட முடியாது.
உங்களுக்கு ஓவரால் வியூ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோலயே அட்டாச் பண்ணுவோம் பாருங்க. கடல் தாங்க உங்களுக்கு. கிட்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. மென்ஸுக்கான ஷர்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு குவாலிட்டி. நான் காமிச்சது மேக்சிமம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு, நூத்தி இருபத்தஞ்சு, நூத்தி பத்து, எண்பது, எண்பதுல ஸ்டார்டிங் தொண்ணூறு இந்த ரேட்ல காட்டியிருக்கோம். பக்கா குவாலிட்டிங்க, மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இது என்ன ஃபேப்ரிக்குங்க?
அது என்ன பாப்கார்ன் டைப்,
பாப்கார்ன். ஓகே, நூத்தி நூத்தி நாப்பத்தஞ்சு.
அதான் நூற்றி நாற்பத்தஞ்சு. கொரியன் லிலன், கொரியன் லிலன் இருக்கு.
ஓகே, கொரியன் நிலன். ஓகே,
ஒன்லி இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபதுல கிடைக்கும்.
இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது.
இரநூத்தி இருபது.
ஓ,
இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இப்போ ரெண்டு பீஸ் சாம்பிள் மட்டும் காட்டுறேன். இப்போ ரெண்டு பீஸ் சாம்பிள் காட்டுறேன்.
இது ரெண்டு பீஸ் சாம்பிள்.
இது ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
ஓகே, சரி சரி.
இது ஃபுல் கொரியன் லிலன் தான் இருக்கு.
ஓகே, இங்க ஃபுல்லா இருக்கிறது ஃபுல்லா இந்த கிளாத்துங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஷோரூம் பீஸ் மாதிரி ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய்க்கு நம்ம கண்டிப்பா விக்கலாங்க.
ஐநூறு ரூபாய் ஆறாமாக்கு விற்கலாம்.
ரொம்ப குவாலிட்டி சூப்பரா இருக்கு.
சூப்பர் குவாலிட்டி இருக்கு பாருங்கம்மா.
இது ரெண்டுமே கொரியன் லினன், அவ்வளவு ஒரு பக்காவா இருக்கு. இப்ப நம்ம எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் கலெக்ஷன் காட்டினீங்க. இது இவ்வளவு பெரிய சைஸா இருக்குது என்ன?
இது ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் இருக்கு.
ஓகே, இது ஃபைவ் எக்ஸ்எல் பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்குன்னு பாருங்க.
எவ்வளோ பெருசு இதுல കുറച്ച് பெருசு வேணும், இதுல கிடைக்கும். இப்போ ஃபைவ் எக்ஸ்எல் இருக்கு, ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
ஓகே ஓகே, ஆனா இங்க கீழே புடிங்க, பெருசா இருக்கும் பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, ஃபைவ் எக்ஸ்எல் உங்களுக்கு எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இது என்ன ரேட் வருது?
Only one eighty rupees.
One eighty rupees தான்.
One eighty only pure cotton ma'am.
pure cotton தானே? Pure cotton five X L உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் தான். இப்போ நம்ம ஷர்ட் எல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் கலந்து தான் வருமா, இல்ல ஒரே சைஸ் எடுத்துக்கலாமா?
இப்போ ஒன் ஃபிஃப்டின் உள்ளே உள்ளே வாங்கினப்போ இது மாதிரி பேக்கெட் வரும்.
ஆ okay ஓகே.
M L X L. இப்போ ஒன் ஃபிஃப்டின் மேலே வரும்போது இது மாதிரி பேக்கெட் வரும்.
ஆ
Medium, large, X L, one colour, மூணு சைஸ்.
இது ஓ இப்போ வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு மேல எடுக்கிறோம்னா எம் எல் எக்ஸ்எல் அப்படி வந்துரு வந்துரும்.
மூணு அப்படி ஒன் கலர், சிங்கிள் கலர்,
ஒரே கலர்ல உங்களுக்கு எம் எல் எக்ஸ்எல் நூத்தம்பது ரூபாய்க்கு மேல எடுக்கும்போது வந்துரும்.
மூணு சைஸ் கிடைக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டின்னு கீழே இறங்கும்போது இது மாதிரி மூணு கலர் வரும்.
ஆ ம் நூத்தம்பது ரூபாய்க்கு கீழே எடுக்கிறீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா எம் சை எம் சைஸ் தான் இல்லைங்களா?
சைஸ் எக்ஸ்எல் சைஸ்.
எக்ஸ்எல் சைஸ், எம் சைஸ் வேணும்னாலும் எம் சைஸ், ஆனா கலர் வேற வேற. இப்போ இந்த ஒயிட்ல வந்து பாத்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ, மெரூனு, ப்ளூ அந்த மாதிரி கலந்துருக்கு.
ம் இந்த மாதிரி கலர் வரும்.
ஆனா சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்எல். இது ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கும்போது இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமாம், இது மாதிரி வரும்.
ஓகே, இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கீழே எடுக்கும்போது ஒரே சைஸ், கலர் மட்டும் வேறங்க.
உங்கள் ஏரியாவில் உங்கள் ஏரியாவில் என்ன சைஸ் ஜாஸ்தி மூவிங் இருக்கு, அது சைஸ் வாங்கிக்கலாம், எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
இந்த மாதிரி ஆ அது பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரடுக்குள்ளேயே உங்களுக்கு பக்காவான குவாலிட்டியில எல்லா கலெக்ஷனும் காட்டிட்டீங்க. ஆனா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது வீடியோ. ஸோ ரொம்ப நன்றி. கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. தொடர்ந்து நம்மளோட பேஜையும் சப்போர்ட் பண்ணுங்க. நிப்ரா கார்மெண்ட்ஸ்க்கும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Thank you.